Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நிகழ்ச்சியின் முதற் பக்கம் கவிதை பக்கம். சம்மாந்துறை அசீஸின் கடையில் பூத்த கவிதைகள் நூலிலிருந்து ஒரு கவிதை. நாடுயர வயல் விளைந்து வளம் கொளிக்க நாவேந்தர் வாழ்வுயர செல்வம் பெற்று நீடுயர மக்கள் நலம் நிறைவு காண நெஞ்செல்லாம் இறைபக்தி மிளிர மேலாம் வீடு பெற நல்லோர்கள் வேதம் ஓத வீரநடை கண்டுளவர் பெருமை காண காடழித்து பொற்களனி செய்வோருக்கு கடனளித்து விவசாயம் பெருகச் செய்வீர். இல்லாளின் அணிமணியை ஈடு வைத்து ஏங்குகின்ற விவசாயி மனம் களிக்க சொல்லாலும் செயலாலும் உண்மையாக துயர்களைய வேண்டுகிறேன். இல்லையாயின் மல்லாடும் புயம் படைத்த உழவரெல்லாம் வறுமை மீடி பிணித்துயரால் மடிந்தே போவர். சொல்லாடும் கவிதையிலே கேட்கின்றேன் நான், துன்பமற விவசாய கடனளிப்பீர். மட்டில்லா கடன்பட்டு வயிறெறிந்து வாழுகின்ற விவசாயி உளம்பூரிக்க கட்டோடு அவன் கவலை பறந்து ஓட களிப்போடு தோள்களிடை கலப்பை தூக்கி பட்டாக்கிச் சேறாக்கி பயன்படுத்தி பச்சை முளை தூவி விதைக்கின்ற ஏழை நட்டாற்றில் விழாமல் நீர் கை கொடுப்பீர், நலமளிக்கும் விவசாய கடனளிப்பீர். அடுத்து வருவது கட்டுரை பக்கம். சிறுவர் இலக்கியம் பற்றி மர்ஹூம் ஏ ஜி எம் சதகா எழுதியுள்ள கட்டுரை. சிறுவர் இலக்கியம் எமது மக்களின் பாரம்பரிய கலைச்சொத்து எனலாம். ஊவா கதைகள், பாப்பா பாட்டு, நொடிகள் என பல வகையறாக்கள் சிறுவர் இலக்கியமாக இடம்பெற்று வந்துள்ளன. சிறுவர் இலக்கியத்தின் இக்கூறுகளை எமது தாய்மாரின் அல்லது பாட்டிமாரின் குழந்தை வளர்ப்பு மரபினூடாக தழைத்த உப கலாசாரமாக கொள்ள முடியும். சிறுவர் பராயம் சமூகவியலில் தனி கோட்பாடாக கருதப்படும் நிலையில் இதனை வலுப்படுத்துவதற்கான ஊடகமாக சிறுவர் இலக்கியம் காணப்படுகிறது. சிறுவர் இலக்கியம் இலக்கியத்தின் முக்கிய கூறாக பரிணமித்திருக்கிறது. நாட்டார் இலக்கியத்தின் தத்துப்பிள்ளையான சிறுவர் இலக்கியம் சமூகவியலாளர்களதும் படைப்பாளர்களதும் விமர்சகர்களதும் முக்கிய படைப்பிலக்கிய துறையாக உருவெடுத்துள்ளது. சிறுவர் இலக்கியத்தில் சிறுவர் கதைகளுக்கு தனியான இடமுண்டு. ஒரே ஒரு ஊரிலே ஒரு ராசா இருந்தாராம். இந்த ராசாவுக்கு என்றவாறாக பாரம்பரிய கதைகூறல் இருக்கும்.
பலதரப்பட்ட மனச்சித்திரங்கள், புனைவுகள், நடைமுறை சாத்தியமற்ற கற்பிதங்கள் இக்கதை வழியாக இளம்பராய உள்ளங்களில் விதைக்கப்படும் மரபே சிறுவர் இலக்கியமாக வளர்ந்துள்ளது. மரபார்ந்த சிறுவர் கதையாடல்களில் வெளிப்படும் எதிர்பார்ப்புகள், உளவியல் சார்ந்த அனுகூலங்கள் மிகச் சாதாரணமானவையாக இருந்துள்ளமை கண்கூடு. சிறுவர் கதையாடல்களின் ஆரம்ப நிலை வெளிப்பாடுகள் பிள்ளையுடன் பொழுதுபோக்குதல், அழுகையின் போது ஆற்றுப்படுத்துதல், அவசியம் நேருகின்ற அச்சமூட்டல் போன்ற குறுகிய எதிர்பார்ப்புகளை தவிர எவ்வித பயனுறுதிமிக்க குறிக்கோள்களும் அற்றவைகளாக காணப்படுகின்றன. தாய் சேய் உறவும் குணாம்சங்களும் குடும்பச் சூழலும் அறிவு மட்டமும் இந்த அம்சங்களில் செல்வாக்கு செலுத்திய பிரதான காரணிகளாக உள்ளன. அத்துடன் அடுத்த கட்டமாக எமது பாலர் கல்வி முறையினூடாக பயன்பாட்டு வழக்கில் இருந்த பஞ்சதந்திர கதைகள் தனது காரியத்தில் வெல்வதற்கு எப்பேற்பட்ட பாவத்தையும் அல்லது தந்திரோபாயத்தையும் கைக்கொள்ள முடியும் என்ற தர்மமற்ற நீதிகளை அவை கற்பித்தன. மகதனமுத்தா கதைகளும் குறிக்கோளற்ற சிறுவர் கதையாடலுக்கு பிறிதொரு உதாரணமாக கொள்ள முடியும். சிறுவர் இலக்கியமாக நாம் கொண்டாடும் வகையறாக்கள் நமது சிறுவர்களின் அறிவு, திறன், மனப்பாங்கு என்பனவற்றை கவனத்திற்கொள்ளவில்லை என்பது நமது சமூகவியலாளர்களின் அக்கறைக்குரிய விடயமாக மாறியிருக்கிறது. நமது பாரம்பரிய சிறுவர் இலக்கியம் ஒழுங்கமைக்கப்பட வேண்டும், அவற்றை கோட்பாட்டு தன்மையுடன் அணுக வேண்டும் என்ற கருத்து தற்போது மேலெழுந்து வருகிறது. சிறுவர் இலக்கியம் அறிவுக்குதவாத வாய்மொழி இலக்கியம் என்ற நிலையிலிருந்து விடுபட்டு வளர்ந்தோர் இலக்கியங்களைப் போல அதை விடவும் கச்சிதமான திட்டமிடலோடும் உளவியல் தொழில்நுட்பத்தோடும் புனையப்பட வேண்டிய படைப்பிலக்கியத்துறை என்ற சிந்தனை சிறுவர் இலக்கிய படைப்பாளர்களின் முதற்தர நிபந்தனையாகிவிடுகிறது. சிறுவர் மன உலகம் வஸ்கோடகாமா போன்றோர்களால் கூட கண்டறிய முடியாத ஆழத்தை கொண்டது என்ற உணர்வும் தெளிவும் நமக்கு அவசியம். துரதிருஷ்டவசமாக இன்றைய நமது கல்வி முறைமை சிறுவரது ஆளுமை விருத்தி, ஆன்மீக ஒழுக்கம் என்பனவற்றை எவ்வளவு தூரம் கவனத்திற்கொண்டு பாடநூல்களில் படைப்புகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது என்பது கேள்விக்குரியதாகும். சிறுவர்களது மன உலகத்தைப் போலவே அவர்களது மொழியும் அலாதியானது, அற்புதமானது. சிறந்ததொரு சிறுவர் இலக்கியம் முதலில் கருப்பொருளில் வெற்றி பெற்றதாக இருக்க வேண்டும். கருவே படைப்பின் திருவுக்கும் மூலாதாரமாகும். அடுத்து அவர்களது வயது, அறிவு, அனுபவம் என்பனவற்றை கருத்திற்கொண்டு உளவியல் பிரக்ஞையுடன் சிறுவர் இலக்கியம் படைப்பாக்கம் பெற வேண்டும். சிறுவர் உளவியலை துணையாகக் கொண்டு சிறுவர் மொழியை கையாளத் தெரிந்த ஒரு படைப்பாளியே சிறந்த சிறுவர் இலக்கியங்களை படைக்கும் தார்மீகத்தையும் தகுதியையும் கொண்டவராக கருத முடியும். சிறுவருக்கான கதையொன்றை படைக்கின்ற போது அது மனிதநேயம், சகோதரத்துவம், சமாதானம், சமயோசிதம், வீரம், சூழலுக்கேற்ப செயற்படும் தன்மை, சிறுவர் உரிமை தொடர்பான தெளிவு போன்ற திறன்களை மேம்படுத்துவதில் கவனக்குவிப்பு செய்திருத்தல் அவசியம்.
சிறுவர் இலக்கியத்திற்கான கரு, களம், உள்ளடக்கம், பாத்திரங்கள், அவற்றின் பண்புகள் என்பன நடைமுறை சாத்தியமானதாக இருத்தல் சிறுவர் இலக்கியத்தின் முக்கிய நிபந்தனையாக கொள்ள முடியும். இது நவீன சிறுவர் உளவியலாளர்களின் கருத்தாக இருக்கிறது. சிறுவர் படைப்புகளுக்கான மொழிநடை இலகுவானதாகவும் எளிமையானதாகவும் சுருக்கமானதாகவும் கற்பனைகளை தூண்டக்கூடிய புதிய சொற்பிரயோகங்களை கையாளக்கூடியதாகவும் அமைந்திருத்தல் இதன் பிறிதொரு முக்கிய அம்சமாகும். சிறுவர்களின் நவீன உலகத்தின் யதார்த்தங்களையும் சவால்களையும் புரிந்து அவற்றுடன் தொடர்பு படுவதற்கான மறைமுக நிகழ்ச்சி நிரலையும் கொண்டிருத்தல் சிறுவர் இலக்கியத்தின் நிலையான குறிக்கோளாக அமைந்துவிடுகிறது. எனவே இவ்விடயங்களை கருத்திற்கொண்டு மிக நுண்ணிய செய்நேர்த்தியுடன் படைக்கும் சிறுவர் இலக்கியங்கள் சிறுவர்களின் ஆற்றல்களுடன் அறிவு தேவைகளுடன் வாசிப்பு கலாசாரத்தையும் கட்டியெழுப்புவதில் முக்கிய பங்காற்றும் என நம்பலாம். தொடர்வது பாடல் பக்கம். ஹபீப் சிஎச் குழுவினரின் பாடல்.
لا إله إلا الله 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 لا إله إلا الله تب علينا.
لا إله إلا الله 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 لا إله إلا الله تب علينا.
أتيناك بالفقر يا ذا الغنى، وأنت الذي لم يزل محسنا.
لا إله إلا الله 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 لا إله إلا الله تب علينا.
وما في الغنى أحد مثلكم، وفي الفقر لا عصبة مثلنا.
لا إله إلا الله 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 لا إله إلا الله تب علينا.
وعودتنا كل فضل عسى يدوم الذي منك عودتنا.
لا إله إلا الله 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 لا إله إلا الله تب علينا.
يا ربي صل على المصطفى صلاة تكون رضاء لنا.
لا إله إلا الله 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 لا إله إلا الله تب علينا.
ويا ربي سلم على من على سلاما يكون أمانا لنا.
لا إله إلا الله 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 لا إله إلا الله تب علينا.
இனி விருந்தினர் பக்கம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தமிழக தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கியிருந்த நேர்காணலின் முதற் பகுதி.
அது எங்கள் குடும்பத்தை பற்றி சொல்ல வேணும்னா, ஆற்காடு நவாப் முகமது அலி அவர்களுடைய குடும்பத்திலிருந்து வந்தவங்க எங்கள் தாத்தா. அதனால் அவங்களுக்கு இயல்பாகவே இந்த பாரசீகம் தான் ஆட்சி மொழி. ஆற்காடு நவாபுகள் காலத்தில் பாரசீகத்தில் நல்ல புலமை அவருக்கு, எங்கள் தாத்தாவுக்கு.
கவிதை எழுதுகிற அளவுக்கு புலமை உண்டு. எங்கள் தாத்தா பாரசீகத்தில் கவிதை எழுதுவார். எங்கள் அப்பா வந்து அவர் உருதுலையும் எழுதுவார் எங்கள் தாத்தா. எங்கள் அப்பா வந்து உருதுல கவிதை எழுதி வடநாட்டு பத்திரிகைகளில் வெளிவந்திருக்குது. அப்போ வந்து சீமா போன்ற பெருங்கவிஞர்கள் அவருடைய நண்பர்கள். அதற்கு பிறகு அவர் தமிழ்நாட்டில் அதிகமாக பேர் வாங்கணுங்கிறதுக்காக தமிழில் எழுத ஆரம்பித்து நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்காரு, வரலாற்று கட்டுரைகள் எழுதியிருக்காரு, சமூக சீர்திருத்த கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. அந்த குடும்பத்தில் பிறந்ததுனால இயல்பாகவே ரத்தம் ரத்தத்திலேயே கவிதை இருக்குது எனக்கு. அதனால் அது வெளியே இருந்து வந்ததில்லை, உள்ளே இருக்குது. மதுரையில் பிறந்த காரணமோ என்னமோ தெரில, அந்த வைகை நதி நீர், அந்த மண், அந்த காற்று, இதன் காரணமாக எனக்கு தாய்மொழியை விட தமிழ் அதிகமாக ஒரு ஈடுபாடு ஏற்பட்டு போச்சு. அதனால் கல்லூரியிலேயே சிறப்பு தமிழ்னு ஒரு வகுப்பு இருந்ததுனால தான் கல்லூரிக்கே நான் போனேன், இல்லைன்னா போயிருக்க மாட்டேன். அது யாப்பிலக்கணம் கற்கணும், கவிதைத்துறையில் எந்த அளவுக்கு வல்லமை பெறணும் பெறணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் அங்கே போய் படித்தேன். நான் மூன்று ஆறு ஆண்டுகளும் தமிழ் படித்தேன். பிறகு சுற்றுச்சூழலில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சேரி, சேரிக்கு பக்கத்தில் வைகை. அந்த சேரியில் ஒரு நரிக்கரவான் குரத்தி நடனமாடுகின்ற ஒரு குழு இருந்தது. அந்த குழு வந்து நாட்டியம் எனக்கு அவ்வளோ பிடிக்காது. ஆனால் அவங்க பாடுகிற பாடல்கள் யாரோ எழுதி கொடுத்து பாடினாங்க பாடுறாங்க. அந்த ஃபோக்லோர், அந்த நாட்டுப்புற பாடல்களில் சந்த பாடல்களாக இருக்கும். அது ரொம்ப எனக்கு கவர்ந்துச்சு, ரொம்ப ஈர்ப்பு உண்டாச்சு. அதனால் அது எங்கே நடந்தாலும் அந்த நடனம் அதை போய் அடிக்கடி பார்ப்பேன். இது ஒரு காரணம். அதில் வந்து ரெண்டாவது வந்து ஹிந்தி திரைப்படங்கள் அது அதிகமாக பார்ப்பேன். அது காரணமே வந்து எனக்கு அந்த திரைப்படத்தை விட அதில் உள்ள பாடல்கள் அதிகமாக கவரும். சின்ன வயசுலேருந்தே அந்த சந்த கவிதைகள், சந்தங்கள் பிடிக்கும், திரைப்பட பாடல்கள், இதிலேயே ஊறி போய் பதினாறு வயசில் உருது இல்லை தமிழ் கவிதை தான் எழுதினேன். முத முதல்ல சந்தங்கள் பயிற்சி இருந்தது. அப்போ யாப்பிலக்கணம் இல்லாமையே அந்த சந்த பயிற்சியினாலேயே ஒரு பாடல் நான் எழுதியிருக்கிறேன். அது காரணம் இந்த சந்த பயிற்சி தான். அப்பா என்ன பண்ணுவார், மிகச்சிறந்த உருது கவிதை புத்தகங்களை கொண்டு வந்து எனக்கு கொடுத்து படிக்க சொல்லுவார். முக்கியமாக இக்பால், அல்லாமா அல்லாமா இக்பால் புரட்சி மிகப்பெரிய க உருது கவிஞர். அந்த புத்தகத்தை கொடுத்து படிக்க சொல்லுவார். அவரும் நிறைய மொழிபெயர்த்து இக்பால் கவிதைகளை த பத்திரிகையில் வந்திருக்கு, அதெல்லாம் படிக்க சொல்லுவார். அந்த அது ஒரு காரணமாக வந்து சின்ன வயசுலேயே எனக்கு பாரசீக பெருங்கவிஞர்கள்னு ஒரு புஸ்தகம் தமிழில் வெளிவந்தது. அதெல்லாம் ரொம்ப என்னை பாதித்த புஸ்தகங்கள். அதெல்லாம் கொண்டாந்து கொடுப்பார் படிக்க சொல்லி. அது அதெல்லாம் காரணம். தியாகராசர் கல்லூரியும் அதே மாதிரி வந்து அருமையான நூலகம். அங்கே கிடைச்ச சில புஸ்தகங்கள் என்னுடைய வாழ்க்கையை மாற்றிருக்கு. வேலைவாய்ப்பை பற்றி, எதிர்காலத்தை பற்றி, அதெல்லாம் பற்றி சிந்திக்கவே இல்லாமல் எனக்கு வந்து தமிழை கற்க வேண்டும், பர்டிகுலராக பொதுவாக வந்து கவிதையை வந்து ரொம்ப ஆழமாக கற்க வேண்டும், அதனுடைய சகல பரிமாணங்களும் தெரியணுங்கிற ஒரு எண்ணம் இருந்ததே தவிர வேலை வாய்ப்பு நான் கல்லூரிக்கு ஆசிரியனாக போவேன்னு தான் நினச்சிக்கிட்டே படிக்கலை, அது நேர்ந்தது. அதனால் அந்த பற்றி எண்ணங்கள்லாம் எனக்கு வரல. முதல்ல பாரதிதாசன் தான், அது எங்கள் பாட புஸ்தகத்திலே வந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப கவர்ச்சி ஏற்பட்டது வந்து சுரதா, கம்பதாசன், இந்த மூணு பேருடைய ஆதிக்கம் அதிகம் எனக்கு. அதாவது ஒரு கவிஞரை நான் பார்க்குற பொழுது அவருடைய எல்லா அம்சங்களையும் நம்ம எடுத்துக்கிறது இல்லை. பாரதிதாசன்ட்ட தமிழில் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு வெளிப்பாடு நம்ம பார்க்குறோம். அந்த வெளிப்பாடு என்னை பிடிச்சது. புது புது பொருள்கள். பாரதியே பாடாத விதவை விவாகத்தை பற்றி பாடுறார், பாரதியே பாடாத குழந்தை மணம் பற்றி பாடுறாரு, குடும்ப விளக்குன்னு உலகத்திலே இல்லாத மாதிரி ஒரு ஃபார்ம், ஒரு குடும்பத்தை வச்சே ஒரு காவியம், சின்ன காவியம். இதெல்லாம் வந்து என்னை ரொம்ப கவர்ந்தது. அந்த நடை, அந்த வெளிப்பாடு, அந்த முறை வந்து தமிழில் புதுசு. அதனால் பிரச்சாரம் அது செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. ஒரு கவிஞனுடைய கடமைகள் அது ஒன்று தான். கல்லூரி காலத்திலேயே என்னுடைய தேர்வு, நான் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகங்கள் என்ன அந்த வழியில் கொண்டு போக செய்தேன்னு சொல்லுவேன். நான் கல்லூரி காலத்திலேயே தாகூர் பூரா படிச்சுட்டேன், கலீல் ஜிப்ரான் படிச்சுட்டேன். இதை விட மிகப்பெரிய பாதிப்பு எனக்கு அருமையாக கிடைச்ச ஒரு புதையல்னு கூட நான் சொல்லுவேன். பாரசீக கவிஞர்களே தலைமையானவராக கருதப்படுகிற, சூஃபி கவிஞர்களில் உத்தமா உயர்ந்தவராக கருதப்படுகிற மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி எழுதிய மஸ்னவி என்ற ஒரு அரிய புத்தகம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு அந்த காலத்தில் தேரசர்கள் இருந்தது. அது என் கண்ணில் பட்டு அதைத்தான் வந்து பாராயணம் பண்ணிகிட்டு இருப்பேன் வீட்டில். அது ரொம்ப என்னை வந்து மாற்றிச்சுன்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி புத்தகங்கள் ஒரு காரணம். எங்கள் வீடு கொஞ்சம் ஆர்த்தடாக்ஸ் சமய இது உள்ள வீடுங்கிறதுனால சமய புத்தகங்களையும் நான் படித்தேன். உதாரணமாக சொன்னால் நபிகள் நாயகத்தை பற்றிய புகழ்ச்சி பாடல்கள்னு இருக்கும், மௌலூதும்பாங்க. அது சின்ன வயசுலேருந்து ஓதுவாங்க வீடுகளில் ராகத்தோட, பெண்களோட உட்காந்து நானும் ஓதியிருக்கேன். அதெல்லாம் கூட அந்த சந்தம், கவிதை இதை நோக்கி செலுத்திய ஒரு கிரியா ஊக்கிகள்னு சொல்லலாம். நான் கொடுத்து வச்சேன். தியாகராசர் கல்லூரியில் நான் படித்த அந்த ஆறு ஆண்டுகளில் இருந்த பேராசிரியர்கள் அது பொற்காலம்னு சொல்லுவாங்க. நான் படித்த அந்த ஆறு ஆண்டுகள் தான். அதுக்கு முன்னையும் கிடையாது, பின்னையும் கிடையாது. பின்னே விழுந்து போச்சு அது. அது காரணம் தமிழ் துறையில் மிக அற்புதமான பேராசிரியர்கள் இருந்தார்கள். அவ்வை துரைசாமி பிள்ளை, இலக்குவனார், சுப அண்ணாமலை, லட்சுமி நாராயணன் ஐயா, கதி சுந்தரம், அவ்வை நடராஜன், இவங்கெல்லாம் ஒரே ஆறுமுகம் ஐயா, இவங்கெல்லாம் ஒரே நேரத்தில் இருக்காங்க. ரொம்ப நல்ல புலமை உடையவர்கள். என் மேலே இத்தனை பேரும் ஒரு தனி அன்பு வச்சு என்னை வந்து வழிகாட்டினாங்க, வார்த்தாங்க. ஆக்கி பரந்தாமனார் யாப்பு இலக்கணம் நடத்துகிற பொழுது உதாரண பாடல்கள் அந்த புஸ்தகத்திலிருந்து காட்ட மாட்டார். ரகுமான் எழுதியிருக்கிறான், படிக்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி அந்த பாடல்களை உதாரண பாடல்களாக காட்டும். முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு வீடுகளில் தமிழ் பேசப்படுமாங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. அதாவது தொடக்கத்தில் நான் வந்து மரபுல தீவிரவாதியாக தான் இருந்தேன். இல்லை என்ன எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கவிஞன் ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவனை தூண்டி விட்டால் வெளியே வரான். இன்டர்மீடியட் படிக்கிற பொழுதே நான் வந்து கம்பனை போல எழுதணும்னு யாப்பு இலக்கணத்தில் நல்ல பயிற்சி பெற்று எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஆண்டு மலரில் என்னுடைய கவிதைகள் வரும். அதில் என்னுடைய திறமைகளை பார்த்துட்டு என்னுடைய பேராசிரியர்கள் எல்லோருமே வந்து மிகவும் பாராட்டுவார்கள். அவர்கள் எனக்கு வந்து ரொம்ப ஊக்கம் தந்தார்கள். ஆசிரியருடைய அன்பு எனக்கு மிகையாகவே கிடைத்தது.
இத்தோடு இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.